கிருபானந்த வாரியார் சொல்லுவார், ஒரு பேச்சாளருக்கும் அரசியல்வாதிக்கும் சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும், அப்படி என்றால் தான் வாழ்க்கை என்னும் வண்டி சீராக ஓடும் என்று. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்துணை அரசியல்வாதிகளுடைய வண்டியும் மேடும் பள்ளத்திலும் ஏறி வாழ்க்கை சக்கரம் முறிந்து போய் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. சொல் ஒன்றாகும் செயல் ஒன்றாகும். அதாவது தேர்தலுக்கு முன்பாக கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளும் தேர்தலுக்கு பின்பு அது நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்கின்ற கேள்விக்குறியும் நம்மிடையே இருந்தால் இன்றைய அரசியல்வாதிகள் இளைஞர்களுக்கு நிச்சயமாக எடுத்துக்காட்டாக இல்லை என்பது நம் மனக்கண் முன்பாக தெரியும். அந்த அரசியல் தலைவர்கள் தன் மத ரீதியாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்கு உட்பட்டோ சட்டசபையிலே இடஒதுக்கீடு கேட்டு போராடுகிறார் என்று சொன்னால் அவர் எப்படி இன்றைய இளைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக மாறிவிட முடியும்? சாதிகள் இல்லையடி பாப்பா என்று உரைத்த மண்ணில் சாதிக்காக போராடக்கூடிய இன்றைய அரசியல் தலைவர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதையும் சற்று கவனத்திலே கொள்ள வேண்டும். சொல்லிவிடலாம், நாங்கள் சாதி சான்றிதழ் வேண்டாம், எங்களுக்கு எந்த சான்றிதழும் வேண்டாம், மனிதன் என்ற ஒற்றை சான்றிதழ் போதும் என்று. ஆனால் அவர்களுடைய வீட்டுக்குள் சென்று பார்த்தோமே என்று சொன்னால் சிவபூஜைகளும் சிவபுராணமும் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. இயேசுபிரானும் ஏதோ ஒரு மூலையில் தொங்கிக் கொண்டுதான் இருக்கிறார். அல்லாஹ் ஒருபுறம் ஆசீர்வதித்து கொண்டுதான் இருக்கிறார். இப்படி இன்றைய அரசியல்வாதிகள் இன்றைய இளைஞர்களுக்கு நிச்சயமாக எடுத்துக்காட்டாக இல்லை. தொலைபேசியிலே இன்றைய இளைஞர்கள் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய இன்றைய அரசியல்வாதிகள் தான் அதே தொலைபேசியில் தங்களுடைய விளம்பரங்களை பயன்படுத்தி தங்களுடைய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். அவர்கள் எப்படி இன்றைய இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டாக மாறிவிட முடியும்? நிச்சயமாக அவர்கள் ஒரு காலம் இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. அன்றைய அரசியல் தலைவர்கள் இருந்தார்கள், கடமையும் கண்ணியமும் கட்டுப்பாடும் கொண்டு நாடும் மக்களும் நமது கண்கள் என்று கொண்டு வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைய அரசியல்வாதிகளோ நாமும் நமது குடும்பமும் நமது கண்கள் என்று கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இன்றைய அரசியல்வாதிகள் ஒரு காலும் எங்களை போன்ற இளைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக மாறிவிடவே முடியாது. அது கல்வியிலும் சரி, கலையிலும் சரி, விஞ்ஞானத்திலும் சரி, விவசாயத்திலும் சரி என்று அத்துணை துறைகள் எடுத்துக்கொண்டாலும் இதுதான் நிதர்சனம். ஒரு பெருவாரியான கூட்டம் எங்களுக்கு இந்த உரிமை வேணும் அப்படிங்கும் போது ஒரு இன்னொரு கூட்டம், சிறுமையில் இருக்கக்கூடிய கூட்டம் அந்த இடத்துல தாழ்த்த தான் படுது. இதில் எப்படி அவங்க வந்து நாங்கள் வந்து பெருவாரியா இல்லை அனைவருக்குமான உரிமை கேட்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பெரும்பான்மையாக இருக்காங்க, ஆகையால் வந்து இன்னொரு சிறிய மக்கள் வந்து தாழ்த்தப்படுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது சட்டசபையிலே நடக்குது. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மொழி இன்னைக்கு வந்து திணிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் அது ஒரு மாறுபட்ட சிந்தனையாக தான் இந்த சமுதாயத்தில் இருக்குது. ஆகையால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் சந்தனம் ஒருபுறம் கமழ்ந்தாலும் சாக்கடை ஒருபுறம் இருந்தாலும் எந்த வாசனை யாருக்கு செல்கிறதோ அவர்களுக்குத்தான் செல்லும். அதனை யார் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதனை பொறுத்து இன்றைய தலைவர்கள் இளைஞர்களுக்கு ஒருபோதும் எடுத்துக்காட்டாக இருக்க முடியாது. சமூக ஊடகங்களில் அவங்களுடைய பேச்சுக்களையும் பின்னாடி இருக்கக்கூடிய அவங்களுடைய விளைவுகளையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி.